Hi everybody.
Hello everyone, Vishnu here.
Hi. Hi. இந்த லாக்டவுன்ல வந்து பார்ட் டைம் ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும் ஃபீல் பண்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி
ஸோ அந்த மாதிரி செம்மையான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வந்தா, எஸ், if you 18 and above, நீங்கள் மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
கீழே மென்ஷன் பண்ணிருக்க பேஜுக்கு டிஎம் பண்ணி என்கொயர் பண்ணுங்க. நோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வீட்ல இருந்தபடியே ஏர்ன் பண்ணலாம்.
அதுவும் இந்த லாக்டவுன்ல நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். So make use of the opportunity. Thank
இருக்கு. ஸோ இந்த பார்ட் டைம் ஜாப்க்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, வீட்ல இருக்கவங்க, காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த லாக்டவுன் சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ற யாரா இருந்தாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை contact.
Hi hello friends, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சிருக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்திலிருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது டிசம்பர் 31க்குள்ளே வீடு இல்லாதவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து வீடு இல்லை, நாங்கள் வந்து ரெண்ட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரியத்தில் நீங்கள் வந்து இணைஞ்சு உங்களுக்கான வீடை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிற முடியும். இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், எங்கே போய் அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய நண்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, நேரடியாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு 10 லட்சம் ரூபாயில் 400 சதுர அடி பரப்பளவு வீடுகள் வழங்கும் புதிய திட்டத்தை குடிசை மாற்று வாரியம் அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த குடிசை மாற்று வாரியம் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. திட்டத்துடைய நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் வீடு திட்டம் என்ற பேரில் வீடு இல்லாதவங்களுக்கு குடிசையெல்லாம் அழிச்சிட்டு அவங்களுக்கு வந்து அடுக்குமாடி குடியிருப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது நம்ம தமிழ்நாட்டில். மத்திய அரசின் அனைவருக்கும் வீடு திட்டத்தை தமிழகத்தில் குடிசை மாற்று வாரியம் செயல்படுத்தி வருகிறது. இதுவரை குடிசை பகுதிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு புதிய வீடுகள் கட்ட நிதி ஒதுக்கி வந்தது. தற்போது குறிப்பிட்ட இந்த இடத்தை தேர்வு செய்து அதில் அடுக்குமாடி வீடுகள் கட்டி குறைந்த விலையில் விற்கும் திட்டத்தை குடிசை மாற்று வாரியம் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து இணையணும்னா குடிசை மாற்று வாரியத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு, அதுக்கான அட்ரஸ் எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், ரீசெண்டாக இந்த திட்டத்தை பற்றி நியூஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து நான் வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸரே வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க மக்களை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸஸ்லாம் நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த திட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா அமௌண்ட் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவு பண்ணிக்கிற விரும்புகிறேன். ஓகே, அதன்படி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலர் நகர் அடுத்த தாளவாரம் பகுதியில் புதிய திட்டத்தை குடிசை மாற்று வாரியம் செயல்படுத்துகிறது. தலா 400 சதுர அடி பரப்பளவில் 480 வீடுகள் அடங்கிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்படுகிறது. இந்த வீடுகளை குலுக்கல் முறையில் விற்பனை செய்ய குடிசை மாற்று வாரியம் முடிவு செய்துள்ளது. இந்த வீட்டிற்கு 11 லட்சம் ரூபாய் தோராய விலையாக முடிவு செய்கிறது. இதில் மத்திய அரசின் மானியம் 1.5 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுப்பாங்க. 10 லட்சம் ரூபாயை 6 மாத தவணையில் செலுத்தலாம் அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து இது வந்து மானியத்தில் அடிப்படையும் வந்து கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து 1.5 லட்ச ரூபா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. மீதி இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் வந்து மந்த்லி இஎம்ஐயாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும். எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்கள்லாம் பின்னாடி அட்டாச் பண்ணிவிட்டு தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக கொடுக்கலாம். மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஆஃபீஸில் போயிட்டு மோர் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தயவுசெய்து தேவையில்லாத இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நிறைய நியூஸஸ்லாம் அந்த மாதிரி வருது. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், அதாவது ரெண்டலில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெண்டல் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மறுபடியும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.